அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது, நடக்கும் முன்னே நல்லதே நடக்கும் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். நடந்த பின்னே நடந்ததும் நல்லதுக்கென்று நினைத்துக் கொண்டால் வாழ்வில் பிரச்சனைகளுக்கு இடமிருக்காது. நீங்கள் விதைக்கும் எண்ணங்கள் உங்களிடமே திரும்பி வந்து சேரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நன்மை, தீமை, அறம், உண்மை, பொய், ஆக்கம், கேடு, அன்பு, சினம், எப்படிப்பட்ட எண்ணங்களை விதைக்க வேண்டும் என்பதை நீங்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். உங்களிடம் இருப்பதை உயர்வானதாக நினையுங்கள். இல்லாத ஒன்றினை மலிவானதாக நினையுங்கள். துன்பம் எப்போதும் உங்களை நெருங்கவே நெருங்காது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.